சுனாமி ஆழிப்பேரலையின் பின்னர் முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் நாட்டின் பல பகுதிகளிலும் அமைக்கப்பட்டன. எனினும் புத்தளம் மாவட்டத்தின் உடப்பு பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை கோபுரம் இயங்குவதில்லை என பிரதேச மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். புத்தளம் மாவட்டத்தின் உடப்பு பிரதேசமே இது. இது கடற்கரையை அண்டிய ஒரு பிரதேசமாகும். சுனாமி ஆழிப்பேரலையின் தாக்கத்திற்கு பின்னர் நாட்டின் பல பகுதிகளிலும் எச்சரிக்கை கோபுரங்கள் அமைக்கப்பட்டன. உடப்பு பிரதேசத்திலும் இவ்வாறான எச்சரிக்கை கோபுரம் ஒன்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. எனினும் இந்த கோபுரம் கடந்த ஆறு மாதங்களாக இயங்குவதில்லை என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ தற்போது இந்த சுனாமி டவர் செயலிழந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக உடப்பில் இருக்கும் மக்களுக்கு தக உரிய தகவல்களை அறியவில்லை. எனவே உரிய அதிகாரிகள் இதை திருத்தி தருமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.
கடல் தொழிலாளியாகிய நாங்கள் சில சமயங்களில் நாங்கள் எந்த தகவல்களையும் அறிய முடியாது, சில பாதிக்கக்கூடிய தன்மைகளில் வாழ வேண்டிய சந்தர்ப்பத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த எச்சரிக்கை கோபுரத்தின் மூலம் தவறான முன்னெச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டதாக அறிந்த அதிகாரிகள் இதன் செயற்பாடுகளை இடைநிறுத்தியதாக பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
அது தற்போது செயலிழந்து இருக்கின்ற தன்மையில் அதை வந்து பார்த்தனர். இருந்தும் அதை திருத்த முடியாத தன்மையில் இப்போது காலதாமதமாகிக் கொண்டு போய்கின்றிருக்கிறது.
எனினும் இதன் செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டு ஆறு மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை இந்த கோபுரம் செயற்படவில்லை எனவும் பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
இந்த தற்போதுள்ள காலகட்டத்தில் வந்து உள்ள பிரச்சனைகள், சுனாமி சம்பந்தமானவைகள் வந்து முன்னறித்தல் எங்களுக்கு வந்து எதுவும் கிடைக்கப்படவில்லை.
இவ்வாறான முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் அமைக்கப்படுவது வரவேற்கத்தக்கது. எனினும் அவை உரிய முறையில் செயற்படுகின்றனவா என அவதானிக்க வேண்டியது உரிய அதிகாரிகளின் பொறுப்பல்லவா? எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த முன்னெச்சரிக்கை கோபுரம் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே இப்பிரதேச மக்களின் வேண்டுகோளாகும்.
உங்கள் வாழ்க்கை.
எங்கள் செய்தி.